அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால துன்கஹுல் மர்அத்து லிஅர்பஇன் லிமாலிஹா வலிஹஸபிஹா வலிஜமாலிஹா வலிதீனிஹா ஃபதுஃபர் பிதாத்தித்தீன் தரிபத் யதாக். முத்தஃபகுன் அலைஹி. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு பெண்மணி நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்விக்கப்படுவார். ஒன்று, அவரிடத்துல செல்வம் இருக் இருப்பதற்காக, அவருடைய அந்த குல பாரம்பரியத்துக்காக, அழகுக்காக, மார்க்கத்துக்காக, இந்த நான்கு காரணங்களுக்காக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் எந்த பெண்மணி நல்ல மார்க்கம் உள்ளவளாக இருக்கிறாளோ அந்த பெண்மணியை திருமணம் முடித்து நீங்கள் வெற்றி பெறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். பெண் வீட்டாரிடத்திலே பெண் கேட்கிற போது அழகை மட்டும் பார்க்காதீர்கள், அந்தஸ்தை மட்டும் பார்க்காதீர்கள், அவருடைய குலப்பெருமையை மட்டும் பார்க்காதீர்கள். மாறாக அந்த பெண் அல்லாஹுடைய அச்சம் நிறைந்தவராக இருக்கிறாரா, நல்ல மார்க்கம் உடையவராக இருக்கிறாரா என்பதை பார்த்து நீங்கள் மனம் முடியுங்கள். உங்களுடைய ஆண் மக்களுக்கு மனம் முடித்து வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே அறிவுரை பகிர்ந்து விட்டார். ஆக பெண் தேடும் படலம் இருக்கிற போது இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. இது போன்ற ஹதீஸுகள் நிறைய இருக்கிறது. உலகத்திலே நாம் பயன்படுத்துகின்ற இன்பப் பொருள்களிலே மிக சிறந்த இன்பப் பொருள் அல் மர்அத்து சாலியா, சாலிகான மனைவி என்று சொன்னார். வெறுமன மனைவி என்று சொல்லவில்லை, சாலிகான மனைவி, ஒழுக்கமுள்ள மனைவி என்று சொன்னார். அப்படியானால் ஒழுக்கமுள்ள பெண்ணாக நாம் தேர்வு செய்ய வேண்டும். இது பெண் தரப்பு. அதே போன்று ஒரு ஆண் மகனை நாம் தேடுகிற போது, நம்முடைய பெண் மக்களுக்கு ஒரு ஆண் மகனை நாம் தேடும் போது சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், லா துஸவ்விஜி இப்னத்தக இல்லாலி தகியின், உங்களுடைய மகளை நீங்கள் மனம் முடித்து கொடுப்பதா இருந்தால் அந்த மாப்பிள்ளை அல்லாஹுடைய அச்சம் உடையவராக அல்ல, நிறைந்தவராக இருக்க வேண்டும்.
அல்லாஹுடைய அச்சம் நிறைந்த ஒருவருக்கு உங்களுடைய பெண் பிள்ளையை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால், இன் அஹப்பஹா அக்கரமஹா, தம்முடைய மனைவி மீது அவருக்கு முகப்பத் இருக்குமானால் அந்த மனைவியை நல்ல முறையில வைத்துக் கொள்வார், கண்ணியமாக வைத்துக் கொள்வார். வயின் கரியஹா லம் எதிரிமஹா, ஏதாவது ஒன்று தம்முடைய மனைவி மூலமாக அவருக்கு பிடிக்காவிட்டாலும் கூட மனைவிக்கு அவர் அநீதம் செய்ய மாட்டார். காரணம், அவர் அல்லாஹ்வுடைய அச்சம் நிறைந்தவர். எனவேதான் நீங்கள் மாப்பிள்ளை தேடும் படலத்தில் இருந்தாலும் கூட அந்த மாப்பிள்ளை நல்லவராக இருக்கிறாரா, இறை அச்சம் உள்ளவராக இருக்கிறாரா, மார்க்கம் உள்ளவராக இருக்கிறாரா, இவ்வேளை தொழுகையாளியாக இருக்கிறார், நல்ல சிறந்த பண்பாளராக இருக்கிறாரா என்பதை முக்கியமாக கவனியுங்கள். ஒரு பெண் தேடுகிற போது, ஒரு மணமகளை தேடும் போது எப்படி இறையச்சத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறதோ அதே போன்றுதான் ஒரு மாப்பிள்ளையை நாம் தேடுகிற போதும் அந்த மாப்பிள்ளையிடத்துல தக்குவா, இறையச்சம் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இது போன்ற ஹதீஸுகள் நிறைய இடம்பெறுகின்றன. கல்யாண மேடைகளிலே இது போன்ற ஹதீஸுகள் எடுத்துரைக்கப்படுவதை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அந்த உபதேசங்களை நாம் செவிமடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த வரிசையில நாம் பார்க்கிற போது சில நிகழ்வுகளையும் இங்கே நமக்கு எடுத்துரைக்கிறார். சையதுனா அனஸ் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் முடித்தார்கள். திருமணம் முடிப்பதற்கு முன்னாலே அவர்கள் என்ன செய்யவில்லை, தம்முடைய மனைவியை பார்த்தார் இல்லை. திருமணம் முடிப்பதற்கு முன்னாலே ஒரு பெண்ணை பார்க்கலாமா என்றால் பார்ப்பதற்கு இடம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த திருமணம் நிச்சயமாகிற நிலைமை இருக்குமானால் பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அது இன்றைய கால சூழ்நிலையில அது அனுமதிக்கப்படுவதில்லை. அது தவறாக கொண்டு செல்கிற காரணத்தினாலே அவர்கள் பார்க்கவில்லை. திருமணம் முடித்ததற்கு பின்னாலே பார்க்கிறார், அவருடைய மனைவி அழகாக இல்லை, அழகாக இல்லை, பார்ப்பதற்கு சற்று பங்கரையாக இருக்கிறார். இவருக்கு மிக கவலையாக ஆகிவிட்டது. ஆஹா, நாம் திருமணம் முடிக்கிற பெண்மணி நல்ல அழகியாக இருப்பார் என்று நாம் நினைத்தோம், ஆனால் இப்படி இருக்கிறாரே. மிகவும் கவலையோடு அமர்ந்து விட்டார்கள். அப்போது அவருடைய மனைவி, திருமணம் முடித்த மனைவி அருகே வந்தார்கள். யா அனஸ் லா தஹ்சன், நீங்கள் கவலைப்படாதீர்கள். கணவரை பார்த்து மனைவி பேசுகிறார். அதாவது புது மணப்பெண் புது மாப்பிள்ளையை பார்த்து பேசுகிறார்கள். இன்னல் ஹைர யக்கூனு காமினன் ஃபி ஷர்ரி, நீங்கள் பார்ப்பதிலே ஒரு ஷர் இருக்கலாம், சர் சர்ராக தெரியலாம், அது உங்களுக்கு தீங்காக தெரியலாம். ஆனால் அந்த தீங்குக்குள் ஒரு நன்மை இருக்கும்.
அந்த தீங்குக்குள் ஏதாவது ஒரு நன்மை மறைந்திருக்கும், எனவே நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று ஒரு ஆறுதலாக சொன்னார். ஏதோ ஒரு ஹைர் இருக்கும், உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட ஹைர் இருக்கும். இந்த வார்த்தை அனசல்லானவர்களை பரவசப்படுத்தியது, மனசிலே ஆழமாக பதிந்து விட்டது. சரி, நம்முடைய மனைவி பார்ப்பதற்கு அழகு இல்லாமல் இருந்தாலும் கூட அவருடைய வார்த்தை நல்ல இனிய வார்த்தைகளாக இருக்கிறது என்று அவர்கள் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்தார்கள், அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அந்த பெண்ணோடு வாழ்கிறார். வாழ்ந்ததின் அடிப்படையிலே ஒரு அழகான குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை எப்படிப்பட்ட ஒரு குழந்தை என்றால் உம்மத்துக்கே தலைவராக ஆகிவிட்டார். அவர்கள் தான் மாலிக் இப்னு அனஸ். மாலிக் இப்னு அனஸ் நான்கு மதுஹப். அதில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி அடிக்கடி நாம் பேசுவது உண்டு. அனஸ் தந்தை பேர் அனஸ், அனஸை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய மகனார் மாலிக் இப்னு அனஸ். அவங்க எந்த அளவுக்கு அவர்கள் இமாம் என்று கேட்டால், அவர்கள் புனித மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே ஒரு மாபெரும் இமாமாக திகழ்ந்தார்கள், ஒரு போதனார் ஆசிரியராக திகழ்ந்தார்கள். மட்டுமல்ல, இப்போது நாம் குறிப்பிட்டது போன்று ஒரு சமூகத்திற்கே அவர்கள் தனிப்பெரும் தலைவராக திகழ்கிறார். அப்போது அந்த பெண்மணி சொன்ன விஷயம் இங்கே வெளிப்பட்டு விட்டது. பார்ப்பதற்கு சில விஷயம் சர்ராக தெரியலாம், நான் பார்ப்பதற்கு அழகில்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த அழகில்லாத நிலைமையில ஒரு ஹைரையும் அல்லாஹ் வைத்திருப்பான் என்பதனுடைய அந்த தத்துவம் பின்னாடி தான் தெரிகிறது. எனவே ஒரு பெண்ணை மனம் முடிக்கிற போது நாம் பொதுவாக மனிதன் மனம் விரும்பத்தான் செய்யும், நல்ல ஒரு அழகியாக இருக்க வேண்டும் என்று விரும்பத்தான் செய்யும். சில அழகற்ற ஒரு பெண்மணியை திருமணம் முடித்ததற்காக கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அந்த பெண்மணி மூலமாக அல்லாஹ் சாலிகான செல்வங்களை தந்தருள வாய்ப்பு இருக்கிறது. இதே போன்றுதான் அன்பான பெருமக்களை, மணமக்கள் வாழ்க்கை அது மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும். ஒருவருக்கொருவர் பொருந்து கொண்டு வாழ வேண்டும். திருமணம் என்பது ஒரு இபாதத். நாம் ஐவேளை தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், இது போன்ற வணக்க வழிபாடுகள் எல்லாம் ஈடுபடுகிறோமே, அது போன்று நம்முடைய மார்க்கத்திலே ஏனென்றால் திருமணம் பற்றி குர்ஆன் பேசுகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மனம் முடித்து வாழ்ந்தார்கள். எனவே குர்ஆன் ஹதீஸினுடைய அந்த போதனை பிரகாரம் தான் நாம் திருமணம் முடிக்கிறோம் என்கிற காரணத்தினாலே திருமணமே ஒரு இபாதத்தாக மாறுகிறது. அந்த திருமணத்தின் மூலமாக நம்முடைய இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும், மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு ஹலாலான வாழ்க்கை வாழ்கிறோமா இல்லையா? ஒரு ஹலாலான வாழ்க்கை வாழ்கிற போதுதான் நம்ம ஹராமிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். எனவே திருமணமே ஒரு இபாதத்தாக மாறுகிறது. இதோ பாருங்கள், ஒரு அழகான நிகழ்வு. உம்முல் மூமின் அஸ்ஸையீத் ஆயிஷா ரஸியல்லாஹு அன்ஹா, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு துணைவி, அவர்கள் ஏனைய துணைவிமார்களோடு அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் ஹதீஜா அம்மாவுக்கு பிறந்த ஃபாத்திமா ஃபாத்திமா அன்னை ஃபாத்திமா பேசுகிறோம் அல்லவா, அவர்களும் கூட அமர்ந்திருந்தார்கள். ஆயிஷா அம்மா அவர்கள் ஒரு வார்த்தை பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? ஃபகாலத்து லஹா சையீதா ஃபகாலத்து அஹமதுல்லாஹ அன்னனி அல் பிக்ருல் வஹீதா. ஆயிஷா அம்மா பேசுகிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்த பெண்மணிகளிலே நான் ஒரு ஆள் தான் கன்னி பெண்ணாக இருக்கிறேன், பாக்கிராவாக இருக்கிறேன், அல் பிக்ருல் வஹீதா. மற்ற எல்லா துணைவிமார்களும் விடோவாக இருந்தார், விதவை பெண். நான் ஒரு ஆள் தான் கன்னி பெண் என்று ஒரு பெருமிதத்தோடு சொன்னார். காரணம், இதை நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். முதலிலே ஹதிஜா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் ரசூலே கரீம் மணம் முடித்தார். ஹதிஜா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏற்கனவே இரண்டு பேருக்கு திருமணம் முடிவிக்கப்பட்டு இரண்டு பேரிடமிருந்து வெளியேறியவர்கள், பிரிந்தவர்கள். ஆனால் ஒரு மாத சிரோன்மணி என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்களுக்கே ஒரு சிறந்த முன்மாதிரியான ஒரு பெண்மணியாக திகழ்ந்தவர்கள். ஆனால் அவர்களை மனம் முடித்த கணவன்மார்கள் சரியில்லை என்கிற ஒரு நிலைமையிலே வெளியேறியவர்கள். அடுத்து சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு மனம் முடித்தார்கள், அவர்களும் விடோதான். மூன்றாவதாக ஆயிஷா அம்மாவை திருமணம் முடிக்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள். அவர்கள் மட்டும்தான் ஒரு கன்னியா பெண். அதற்கு பின்னால் மனம் முடித்த பெண்களும் கூட விடோதான். எல்லாருமே சையிபாக்கள் தான். இந்த விடோக்களுக்கு ஒரு வாழ்க்கை தர வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு மனம் முடித்தார்கள். அதற்கான விளக்கங்கள் வேறு. அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மனசிலே ஒரு வருத்தம் ஏற்பட்டது. தம்முடைய தாயை இவர்கள் சுட்டி காட்டுவது போன்றிருக்கிறதே, இவர்கள்தான் ஒரு விடோ, இவர்கள்தான் ஒரு கன்னி பெண் என்று சொல்லுகிற போது தம்முடைய தாய் ஒரு விடோவாக இருந்ததை இவர்கள் சுட்டி காட்டுவது போன்றிருக்கிறதே என்பதை புரிந்து கொண்ட ஃபாத்திமா நன்கு கவனிக்க வேண்டும். அவர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்திருப்பார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அம்மா ஆயிஷா அம்மா அவர்களே, யா உம்மல் மூமினின் அவர்கள் மிகவும் கண்ணியமாக சொல்கிறார்கள். காரணம், ஃபாத்திமா ரலியல்லாஹு தாயார் ஹதீஜா. இப்போது ஆயிஷா அம்மாவை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் முடித்திருக்கிறார்கள். இவர்களும் அம்மா தானே, ஆயிஷா அம்மாவும் அம்மா தானே. உம்மல் மூமின் அவர்களே, நீங்கள் வேண்டுமானால் உண்மைதான் நீங்கள் சொல்லுவது, நீங்கள் வந்து ஒரு கன்னியா பெண்ணாக திருமணம் முடித்திருக்கிறீர்கள். ஆனால் என்னுடைய தாய், நன்கு கவனிக்க வேண்டும், என்னுடைய தாய் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் முடிக்கிற போது அவர்கள் ஒரு கன்னி ஆணாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் யாரையும் திருமணம் முடித்திருக்கவில்லையே. அவர்கள் திருமணம் முடிக்காத ஒரு ஒரு மாமனிதராக இருக்கிற ஒரு சூழ்நிலையில என்னுடைய தாய் ஹதீஜாவை திருமணம் முடித்து தாங்க நினைத்து பாருங்களேன் என்று சொல்லி அங்கே எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட்டார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன வாழ்க்கையில எவ்வளவு அற்புதமான சிறப்பான ஒரு காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது பாருங்கள். இறையச்சமுள்ள கணவன் மனைவியை தேடி நாம் திருமணம் முடிக்க வேண்டும் என்று நாம் திருமணம் செய்விக்க வேண்டும் என்று நாம் கூறுகின்றோமே, வரலாற்றில் ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் இது. நம்முடைய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய சம்பவம். காரணம், இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், அந்த மணப்பெண் மாப்பிள்ளையை தேடும் படலத்திலே வீடு வாசலை பார்க்கிறார்கள். ரொம்பவும் கவர்ச்சிகரமாக இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். அவங்களுடைய குடும்பத்திலே பணக்காரர்களாக இருக்கிறார்களா, குடும்பம் பணக்கார குடும்பமாக இருக்கிறதா, வசதி வாய்ப்புள்ள குடும்பமாக இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். இது போன்ற அந்த வெளி கவர்ச்சிகளை பார்க்கிறார்களே தவிர அவர்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்க்காததன் காரணமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிறைய குடும்பங்கள் அதன் காரணமாக சீர்குலைவில் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சில சமயங்களில் மாப்பிள்ளை வீட்டார் மணம் பெண் வீட்டாரை தாக்குகிறார்கள். எங்கள் வீட்டை பார்த்து தானே எங்களுடைய பெண்ணை கொடுத்தீர்கள் என்று தாக்குகின்ற அளவுக்கு ஆகிவிடுகிறது. எங்களிடத்துல கார் இருக்கிறது, பங்களா இருக்கிறது, சொத்துக்கள் இருக்கிறது, இவற்றை பார்த்து தானே நீங்கள் பெண்ணை கொடுத்தீர்கள் என்று பேசுகிற அளவுக்கு நிலைமை ஆகிறது. ஆனால் அதை ஒருபோதும் பார்க்கவே கூடாது. பார்க்க வேண்டியது இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. அதே சமயத்திலே மனம் முடிக்கப்படுவதற்கு முன்னாலே அந்த கணவன் மனைவி மாப்பிள்ளை பெண்ணிடத்திலே அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதா, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்களா, எந்த காலகட்டத்திலும் வரம்பு மீறாமல் இருப்பார், இதை பார்க்க வேண்டும். இதோ பாருங்கள், அருமை சோதரர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மனம் பேசுகிறார். அப்போது அபூ தல்ஹா இஸ்லாத்துக்கு வரவில்லை, அவர் முஸ்லீமாக இல்லை. ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் பரிசுத்த ஒரு முஸ்லிம் பெண்மணியாக இருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், உம்மு சுலைம் இடத்தில் நேரடியாக கேட்கிறார்கள், நான் உங்களை திருமணம் முடிக்க விரும்புகிறேன் என்று கேட்கிறார்கள். அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், எல்லாம் சரிதான், நான் முஸ்லிமான பெண்மணி, நீ ஒரு ரஜுல காஃபிர், நீ காஃபிரானால் எப்படி நான் உன்னை திருமணம் முடிக்க முடியும், எனக்கு ஹலால் கிடையாதே என்று சொல்லுகிற போது, ஏமா நீ ஏன் இப்படி பேசுகிறாய், என்னிடத்திலே தங்கம் வெள்ளி நிறைய இருக்கிறது. அந்த தங்கம் வெள்ளிக்கு சஃபரா பைலா என்று சொல்கிறார்கள். சஃபரா சஃபரா என்றால் தங்கம், பைலா என்றால் வெள்ளி. நிறைய இருக்கிறதே, ஏன் நீ திருமணம் முடிப்பதற்கு என்னை மனம் முடித்துக் கொள்வதற்கு யோசிக்கிறாய்? சொன்னார்கள், லா உரிது சஃபரா வலா பைலா, எனக்கு அதெல்லாம் முக்கியம் அல்ல, எனக்கு அதெல்லாம் முக்கியம் அல்ல. நீர் வணங்குகின்ற அந்த கற்சிலை இருக்கிறதே, நீ என்ன பேசுகிறாயோ கேட்கிற சக்தியே அது கிடையாது. நீ அதுக்கு முன்னாடி நீ நின்றாய் என்றால், அந்த கற்சிலைகளுக்கு முன்னால் நீ நின்றால் உன்னை பார்ப்பதற்கு கூட அது சக்தி கிடையாது. அதை போய் நீ வணங்குகிறாயே, உன்னை நான் எப்படி திருமணம் முடிக்க முடியும் கேட்கிறார்கள். ஒரு பெண்மணி எவ்வளவு அறிவுபூர்வமான கேள்வியை கேட்கிறார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், நீ இஸ்லாத்திலே வந்து விட்டால், நீ முஸ்லீமாக ஆகிவிட்டால் நீ எனக்கு மகரே தர வேண்டாம். நீ இஸ்லாத்துக்கு வந்தால் அந்த இஸ்லாத்தையே நான் மகராக ஏற்றுக்கொள்கிறேன். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், லா உரீது மின சதாக்கி ஹைரா. அப்போது அவர் சொன்னார், மனசில் ஒரு இஸ்லாத்தை பற்றி, ஆக இஸ்லாம் இவ்வளவு உயர்ந்த மார்க்கமா, ஒரு முஸ்லிமான பெண்மணி இடத்துல இவ்வளவு இறை நம்பிக்கை இருக்குமா, எந்த காலத்திலையுமே இஸ்லாத்தையும் ஈமானையும் விட்டு தர மாட்டாராம். ஆச்சரியப்பட்டு போ போனார் அவர். சரி, நான் எப்படி இஸ்லாத்துக்கு சேருவது, இஸ்லாத்தை நான் ஏ ஏற்றுக்கொள்வது? ஒன்றுமில்லை, செல்லுங்கள், பெருமானார் இடத்திலே செல்லுங்கள், சென்று விட்டு நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்று. அபூ தல்ஹா வேகமாக நடந்து வந்தார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல தம்முடைய அன்பு சகாக்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது அவரை பார்த்த மாத்திரத்திலேயே பெருமானார் பேசினார்கள். அவரிடத்துல பேசவே இல்லை, தானாகவே நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், ஜாஅக்கும் அபூ தல்ஹா, ஜாஅக்கும் அபூ தல்ஹா குர்ரத்துல் இஸ்லாமி பைன ஐனை. இதோ அபூ தல்ஹா வருகிறார், அவருடைய இரண்டு கண்களுக்கு மத்தியிலே இஸ்லாத்தின் வெண்மை பிரகாசம் தெரிகிறது என்று சொன்னார்கள். முகத்தை பார்த்த மத் மாத்திரத்திலே பெருமானார் கண்டுபிடித்து விட்டார்கள் அவர் இஸ்லாத்திலே சேர வருகிறார் என்று. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்க்க தரிசனமானவர்கள். அபூ தல்ஹா இஸ்லாத்திலே சேர்ந்தார். உடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மனமுடித்து வாழ்வாங்கு வாழ்ந்த வரலாறு அது நீண்ட வரலாறு. அன்பான பெருமக்களே, அந்த நேரத்தில் நாம் பார்க்கிறோம் அங்கே இரையச்சம் வேலை செய்கிறது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நினைத்திருந்தால் அந்த காஃபிரான் இன்றைக்கு காஃபிரோடு ஓடி போகிறார்களே, நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகள் காபிர்களோடு ஓடி போய் தங்களுடைய கற்பை இழந்து, மானத்தை இழந்து, மரியாதை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயம். எனவே திருமணம் என்பது ஒரு இபாதத். அந்த திருமணம் என்கிற அந்த விஷயத்துக்குள்ளே இவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கின்றன. இரையச்சமுள்ள மணமகனை, இரையச்சமுள்ள மணமகளை தேர்வு செய்து செய்வதன் மூலமாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்வோமாக. அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா.